ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹாஃப் டே தான் ஸ்கூல். ஸ்கூல் சொன்னோடனே சரியான பசி. அம்மாட்ட என்ன மாதிரி கேட்டேன். அம்மா பிரியாணி ஓகேயா கேட்டாங்க. பிரியாணியா? ஓகே ஓகே சொன்னேன். உடனே அப்பா பிரியாணி போய் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ பொக்கெட் பிரியாணி குடு குடுங்க பசி பசி சொன்னேன். வாங்கி உடனே மொட்டை மாலை அப்புறம் தட்டு சுடு சுடு பிரியாணியை போட்டு குழி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு அப்படியே ஒரு வாய் பிரியாணி எடுத்து வச்ச பாருங்க, செம்ம டேஸ்ட் ஆகிடும். கடப்பா பிரியாணி அது திருச்சியில் தான் இருக்குது. ஒரு நாள் வந்து வாழ வச்ச பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. இன்னும் திருச்சியில் இருந்தால் பிரியாணி டேஸ்ட் பண்ணிப்பாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, பிரியாணி கிளிக் பண்ணுங்க.